ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு நான் வாய்ஸ் கொடுத்து. இன்றைக்கி நைட்டு டின்னர் என்னென்னா, தம்ப்நெயில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஆமாங்க, சப்பாத்தியும் சிக்கன் கிரேவியும் தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில். சப்பாத்தி மாவு வந்து தேவையான அளவு எடுத்துகிட்டு அதுக்குள்ள அதில் உப்பு, எண்ணெய், தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எல்லாருமே பிசைஞ்சு அப்படி தான் வைப்பாங்க. நானும் அப்படி தான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். இன்றைக்கி வீடியோ போடலாம் அப்படின்றதுக்காக நான் இந்த வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இது பிடிச்சா கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் and subscribe பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்டேக் ஏதாவது இருந்தால் அதை திருத்திக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்பாத்தி குருமாவுக்கு வந்து கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். சப்பாத்தி வந்து ரொம்ப சாஃப்டாக வரதுக்காக அதை ஊற வச்சு பிசைஞ்சு தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஒரு பத்து நிமிஷம் அதை அப்படியே ஸ்டோரில் விட்டாச்சு. அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி தான். கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ஆனியன், அப்புறம் பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்ததுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான தக்காளி அதுவும் நல்லா வதக்கணும். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். எனக்கு அப்போ தான் வந்து கிரேவி நல்லா வரும். அதுக்கப்புறம் தக்காளி தக்காளி வந்து போட்டு அதுவும் நல்லா மசிஞ்சு வதங்கிட்டு அது நல்லா மசிஞ்சு வந்தக்கு வந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி தக்காளியும் நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டு, மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடி தான் அதில் ஆட் பண்ணுவேன். நான் எல்லாத்துக்குமே வந்து தனி மிளகா போட மாட்டேன், குழம்பு மிளகா பொடி தான் போட்டு செய்வேன். அப்புறம் சிக்கன் ஹாஃப் கேஜி சிக்கன் வந்து போட்டாச்சு. போட்டு கலந்துட்டு அதுக்கு தேவையான உப்பு, அதாவது குழம்புக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தண்ணி தண்ணி ஆட் பண்ணி குழம்புக்கு தேவையான தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விட்டாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் குழம்பும் ரெடி ஆகிடும். ரெடி ஆனதுக்கப்புறம் அடுத்தது என்னன்னு பார்த்தா, நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சோம்ல, அதோட மாவை வந்து உருட்டி எடுத்து வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் நம்ம தவாவில் போட்டு அதை ஹீட் பண்ணி எடுத்தால் சப்பாத்தியும் ரெடி. ரெடி ரெடி பண்ணி என்றைக்கு நைட்டு இது முடிக்க ஒரு எயிட் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சுங்க. முடிச்சதுக்கப்புறம் பசங்க இது ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. ஏன்னா சிக்கன் குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆனதுனால நாங்கள் சிக்கன் கிரேவியும் சப்பாத்தியும் அன்றைக்கி வச்சு சாப்பிட்டோம். உங்கள் வீட்டில் என்ன டின்னர்னு எல்லா.